ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Chithu Samayal. So இன்னைக்கு வந்து நம்ம சித்து சமையலில் எங்கள் ஊர் ஸ்பெஷல் ஒரு Snacks Recipe உங்களுக்கு காட்ட போகிறோம். இந்த ரெசிபி இன்னைக்கு பண்ண போகிறது எங்கள் அக்கா. ஆக்சுவலி இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி மாவு திறந்து வைக்கும்போது ஈச்சியாக வருது, அதனால மூடி வச்சிட்டோம். பச்சரிசி மாவு இப்போதான் அரைச்சிருக்கோம். அதாவது இடியாப்பத்துக்குலாம் அரைப்போம்ல, கொஞ்ச நேரம் அரிசி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு 4 மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சதுக்கு அப்புறமா ஃபேன் காத்து கீழே ஒரு காட்டன் டவல்லையோ எதுலையோ ஒன்றுல வந்து கொஞ்ச நேரம் ஆற விடணும். லைட்டா அதை எடுத்து பார்க்கும்போது கையில வந்து கொஞ்சம் அந்த ஈரப்பதம் இருக்கும்ல, அதுக்கப்புறமா மிக்சி ஜார்ல போட்டு நல்லா அரைச்சி பவுடர் பண்ணி அதை சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்க மாவு தான் இது. இன்னும் வறுக்கல, வறுக்காத அரிசி. ஸோ இந்த அரிசியை வச்சு இன்னைக்கு நாங்கள் ஒரு Snacks Recipe பண்ண போறோம். இது வந்து எங்க ஊர்ல வந்து நாங்க சின்ன வயசுல கேட்கும்போது எங்க பாட்டி மாருங்க எங்களுக்கு செஞ்சு கொடுத்த ஸ்நாக்ஸ் இதை வந்து இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ண போறோம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, பச்சரிசி மாவு, வறுக்காத பச்சரிசி மாவு, அரை முறி தேங்காய், கருப்பட்டி. கருப்பட்டி இல்லைன்னா நீங்க வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், இல்லை சீனி கூட போட்டுக்கலாம். ஆனா சீனியும் வெல்லமும் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு தெரியல. பட் கருப்பட்டி சேர்த்து பண்ணீங்கன்னா தான் அந்த ரியல் டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த ரெசிபி பண்ணிடலாமா? எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கிட்டோம். இதுல பாத்தீங்கன்னா அரை முறி தேங்காய் இவ்வளவுதான் எடுத்திருக்கோம். தேங்காய் நிறைய போட்டீங்கன்னா நல்லா தான் இருக்கும். அரை முறி ஃபுல்லாவே சேர்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். பட் வந்து கொஞ்சம் இந்த வயசானவங்க, அதுக்கப்புறம் குழந்தைகளுக்குலாம் சாப்பிடும்போது நெஞ்செரிச்சல் வர மாதிரி இருக்கும். அதனால தேங்காய் கொஞ்சம் குறைவாக தான் நாங்கள் எடுத்திருக்கோம். குழந்தைலாம் ஐ மீன் ஜான் சாப்பிடணும், ஜான் கொடுக்கணும் அப்படின்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கோம். சரி, இப்போ செய்ய ஆரம்பிக்கலாமா? அனேகா செய்யுங்க. செஃப் மேடம், எங்கள் வீட்டு செஃப். ஃபேஸ் காட்டலன்னா அவளை காட்ட வேணான்றா. ஸோ ஒரு 2 டேபிள் ஸ்பூனா, 3, 4, 5. ஈச்சி வேற ஒன்று இன்சர்ட் பண்ணுறாங்கய்யா. சரி, 5 டேபிள் ஸ்பூன் கிட்ட எடுத்திருக்கேன். என்ன அனேகா? 5-6 டேபிள் ஸ்பூன் கிட்ட அரிசி மாவு. இது கூட ஓகே, நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம் அரிசி மாவு.
நம்மளுக்கு வேணுங்கிற அளவு.
இது கூட இந்த தேங்காய் பூவையும் சேர்த்துட்டு கருப்பட்டியவும் வந்து அப்படியே நம்ம சீவி போட்டுடலாம்.
இது வந்து பாகெல்லாம் எடுக்க வேண்டாம்.
ஓகே ஓகே, கருப்பட்டி வந்து பாகெல்லாம் வேணாங்க, சும்மா அப்படி சீவி போட்டிங்கனாலே போதும், நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வச்சிருந்த கருப்பட்டியில் இந்த அளவுக்கு எடுத்துருக்கோம். அதாவது நம்ம அரிசி எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அதுக்கு பாதி அளவுக்கு, பாதியை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து கருப்பட்டி சேர்த்துக்கலாம்.
போதும்.
நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி. இந்த ரெசிபிக்கு நிறைய இனிப்பு தேவைப்படாது, அதனால இந்த அளவுக்கு போதும். சரி, போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிடணும்.
தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. இந்த கருப்பட்டி ஈரத்துலேயே இந்த மாவு வந்து தேங்காய் பூ எல்லாம் அந்த ஈரமே போதும்.
ஓகே ஓகே, தேங்காய் பூ போட்டிருக்கோம்ல, ஸோ அதனால அந்த ஈரமே போதும். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அப்படியே நல்லா எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கையை வச்சு பிசைஞ்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். சொல்லுவானிக்கா.
அப்போ ஆச்சி வந்து சுக்கு மாவெல்லாம் போட்டு உரல்ல போட்டு இடித்து உருண்டை பிடிச்சி தருவாங்க. அது நெஞ்சு சளி எல்லாத்துக்குமே சரியாகும் அப்படின்ட்டு. அப்போல்லாம் சளி பிடிச்சா இருமல் இருந்தால் குழந்தைங்களுக்கு மருந்தெல்லாம் இதுதான், நெஞ்சு வலி கூட கேட்கும் அப்படின்ட்டு ஆச்சி தருவாங்க. நம்மளுக்கு இப்போ உரல் இருக்குது, ஆனால் இடிக்கிறதுக்கு முடியல. அதனால் மிக்சியில் அரைச்சிட்டு சரி நம்ம இதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு இதை இவ்வளோ தூரம் பனைஞ்சிட்டு இதை அப்படி கையில் உருண்டை பிடிச்சா அப்படி கொழுக்கட்டை மாதிரி வரணும்.
ஓகே ஓகே,
டைட்டாக அப்படி இப்படி கொழுக்கட்டை இப்படி பிடிச்சி வச்சிடணும்.
அவ்வளோதான், Snacks ready. ஈச்சி வேற எங்களை இம்சை பண்ணுது. ஹைஜீனிக்காக சாப்பிடணும்னு பார்த்தா அன்ஹைஜீனிக் ஆக்குவேன்ட்டு அதுவும் வந்துட்டு இருக்கு. நாங்கள் ஆனால் விட மாட்டோம் அந்த ஈச்சியை. Okay, சூப்பர். இப்போ வந்து செஞ்சாச்சு. சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் பெரிய மனுஷன் வந்திருக்கான். யாருன்னா நம்ம வீட்டு அழகேசன் தான், வேற யாரும் இல்லை.
நானும் செய்தேன், நானும் செஞ்சு காட்டேன்.
சரி அழகேசா, நீ தான் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி சொல்ல போற. இப்போ எல்லாமே செஞ்சாச்சு. இது டிசைன் வந்து நம்ம இப்படி தான் பண்ணணுன்ட்டு இல்லை, கொழுக்கட்டை மாடலையும் பண்ணலாம், லட்டு சைஸ்லையும் உருண்டை உருண்டையாக பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பண்ணலாம். ஜான் வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. விளையாட்டுட்டு ஓடி வந்துட்டான். சரி சாப்பிட்டு பாரு.
பார்க்கலாமா?
ம்
டேஸ்டா தாங்க.
சரி, நீ முதல்ல சாப்பிடுங்க வை.
ரொம்ப டேஸ்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு ரெசிபியை நான் சாப்பிட்ட கிடையாது. நான் சத்து மாவு வந்து செய்வேன், அந்த மாதிரி இருக்கு. இது மாதிரி ட்ரை பண்ணுன்னா யூடியூப்ல போட்டுக்க அதை பார்த்து ட்ரை பண்ணி பார்க்கணுங்க. அதில் செம்ம டேஸ்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவல் இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.
ஸோ நானும் இது டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு வந்து அடுப்பு இல்லாத சமையல் ரெசிபி நீங்கள் என்னைக்காவது உங்களுக்கு ஏதாவது காம்படிஷனில் கலந்துக்கிறீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி அடுப்பு இல்லாமல் சமைக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்கன்னா கூட இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இப்பவுமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, இன்னும் நீங்கள் Chithu Samayal subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்பவுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய்.